ஐயா பாருங்கய்யா, இந்தியா நாங்க எத்தனை தடவை கூப்பிட்டாலும் பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டுறாங்கய்யா. அதனால நீங்களாவது எப்படியாவது சமாதானப்படுத்தி இந்தியாவை எங்க கூட பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு வாங்கய்யா. இப்படிதாங்க பாகிஸ்தான் ஒவ்வொரு இஸ்லாமிய நாடுகிட்ட போய் டைரக்டா கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலயும் ஈரான் வந்து பாகிஸ்தானை பயங்கரமா அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை முடிஞ்சு போச்சு. நம்ம நம்ம வாட்டுக்கு நம்மளோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனா பாகிஸ்தான் அது மாதிரி இயல்பா நடந்துக்க மாட்றாங்க. இன்னும் வந்து இந்த பிரச்சனையை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே போகணும்னு நினைக்கிறாங்க போல. இப்ப இதனாலதான் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இஸ்லாமிய நாடுகளுக்கு பயணத்தை வந்து போட்டாருங்க. ஃபர்ஸ்ட் துருக்கிக்கு போய் துருக்கி அதிபர் எர்டோகனை மீட் பண்ணி பேசிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் இப்ப வந்து ஈரானுக்கு பயணம் வந்து போயிருக்காரு. அங்க போய் ஈரான் பிரசிடென்ட் கிட்ட இந்த india pakistan பிரச்சனையை பத்தி பேசியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஈரான் வந்து பாகிஸ்தானை புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. பரவாயில்லப்பா, எத்தனையோ இஸ்லாமிய நாடுகள் அமெரிக்காவுக்கு பயந்துகிட்டு இஸ்ரேலுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க, இஸ்ரேலை எதிர்க்காம எங்களை எதிர்க்கிறாங்க. ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க பாத்தீங்களா, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா நிக்கிறீங்க பாத்தீங்களா, உண்மையிலே நீங்க கிரேட் தான் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானை ஈரான் புகழ்ந்து பேசியிருக்காங்க. இதை வந்து பார்த்தவனே பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் என்ன நினைச்சிருக்காரு, ஆஹா இதுதான் சரியான நேரம், நம்மளை வந்து ஈரான் புகழ்ந்து பேசுறாங்க, இந்த சமயம் பார்த்து நம்ம இந்தியாவோட பிரச்சனை எழுப்பணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு வந்து ஈரான் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் india pakistan பிரச்சனையை பத்தி பேசியிருக்காருங்க. அதாவது ரெண்டு நாடுகளும் வந்து ஜாயிண்ட் பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல வந்து பேசும்போது பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து இந்தியா கூட பேச்சுவார்த்தை நடத்த ரெடியா வந்து இருக்கோம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து இருக்கு. வாட்டர் டிஸ்பியூட்ல ஆரம்பிச்சு ஏராளமான பிரச்சனைகள் வந்து இருக்கு. இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்றதுக்கு நாங்க தயாரா வந்து இருக்கோம். நாங்க வந்து இந்தியா கூட பேச்சுவார்த்தை நடத்த ரெடியா இருக்கோம். ஆனா இந்தியா தான் வந்து வரமாட்டாங்க. எங்களோட ஆஃபரை நீங்க வந்து ஏத்துக்கோங்க. நாங்க சும்மாலாம் பேச்சுவார்த்தைக்கு தயாரா இருக்கோம்னு சொல்ல, நாங்க பயங்கரவாதத்தை எதிர்க்கவும் தயாரா இருக்கோம். நீங்க மட்டும் எங்களோட ஆஃபரை வந்து ஏத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நாங்க எப்படி செயல்படுறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கே புரியும். ஏன்னா நாங்க சீரியஸா இனிமேல் வந்து செயல்பட போறோம், பயங்கரவாதத்தை எதிர்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லிவிட்டாருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்னவனே பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் என்ன நினைச்சிருப்பாரு அப்படின்னா, நம்ம வந்து இந்தியாவை பேச்சுவார்த்தைக்கு வந்து கூப்பிட்டுருக்கோம், ஈரான் முன்னாடி தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசுறோம், இதுக்கு வந்து ஈரான் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இந்தியாவை பேச்சுவார்த்தைக்கு அவங்களும் கூப்பிடுவாங்க அப்படின்னு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வந்து நினைச்சிருப்பாரு போல. ஆனா ஈரான் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஹலோ ஆளை விடுங்கயா சாமி, எங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு கழுவுற மீனுல நழுவுற மீன் மாதிரி அப்படியே பொத்தாம் பொதுவா பட்டும் போடாம ஈரான் வந்து பேசி முடிச்சுட்டாங்க. ஈரான் india pakistan பிரச்சனையை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, india pakistan பிரச்சனையில சரியான சமயத்துல வந்து இந்தியா சீஸ்ஃபயரை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க.
உண்மையிலே இந்த விஷயத்துக்கு இந்தியாவை பாராட்டியே ஆகணும். எப்படியோ இந்தியாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவை புகழ்ந்து வந்து பேசியிருக்காங்க. இதுதாங்க நம்ம எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்திருக்கு. இதை வந்து சத்தியமா பாகிஸ்தான் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க முன்னாடி இந்தியாவுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஈரானும் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் வந்து பாகிஸ்தான் வந்து நினைச்சிருப்பாங்க. ஆனா ஈரானை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இந்தியா ரொம்ப முக்கியம் பாசு, நாங்க வந்து அவ்வளோ ஈஸியா இந்தியாவை எதிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா வந்துருந்துருக்காங்க. இதை வந்து சொன்னவொடனே ஒரு சில பேர் வந்து யோசிக்கலாம், ஏன்பா ஈரான் கிட்ட போய் பாகிஸ்தான் இப்படி வந்து கெஞ்சுறாங்க, இப்படி இருக்கும்போது கூட ஈரான் ஒரு வார்த்தை இந்தியா வந்து பேச்சுவார்த்தைக்கு வாங்கலேன், அதான் பாகிஸ்தான் கூப்பிடுறாங்களா அப்படின்னு இந்தியாவுக்கு எதிராக இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்கலாமே, ஏன் வந்து கொடுக்கல அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இதுக்கு காரணம் நம்ம இந்தியாவோட ஃபாரின் பாலிசி தாங்க. ஏன்னா ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை வரும்போது நம்ம எதுவுமே பண்ணாமையே சும்மா சும்மா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றோம், இஸ்ரேல் கூட துணை நிற்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப வந்து ஈரான் பாகிஸ்தானுக்கு ஆதரவா இந்தியாவை எதிர்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நம்ம இந்தியா வந்து சும்மா விட மாட்டாங்க. நாங்க வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு நம்மளோட ஃபாரின் பாலிசி வந்து மாத்துவோம். இப்போதைக்கு நம்மளோட ஃபாரின் பாலிசி எப்படி இருக்கு அப்படின்னா, உலகத்துல வேற எந்த ரெண்டு நாடுக்கு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை நம்ம தலையிடவே மாட்டோம், நம்ம பாட்டுக்கு இருக்கிற தெரியாம இருந்துக்குவோம். அதே மாதிரி தான் நமக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை வரும்போதும் நமக்கும் சீனாவுக்கும் பிரச்சனை வரும்போதும் உலக நாடுகள் அதே மாதிரி ஒரு நிலைப்பாடுல இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இதனாலதான் இப்ப ஈரான் வந்து நமக்கு எதுக்குப்பா வம்பு, இவங்க ரெண்டு பேரும் என்னமோ மல்லு கட்டிட்டு போறாங்க, நம்ம பாகிஸ்தானுக்கு ஆதரவா நம்ம வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானை இந்த மாதிரி அசிங்கப்படுத்தி அனுப்பி விட்டாங்க. இப்ப இந்த ஒரு சமயத்துலதான் நம்மளோட பிரதமர் மோடி அவர்கள் பாகிஸ்தானை பயங்கரமா கதற விட்டுருக்காருங்க. குஜராத்ல நம்ம பிரதமர் மோடி அவர்கள் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பகல்கம் தாக்குதலுக்கு அப்புறம் நான் 15 நாள் வெயிட் பண்ணி பார்த்தேன், பாகிஸ்தான் வந்து பயங்கரவாத முகாம்கள் மேல ஏதாவது ஒரு நடவடிக்கையை வந்து எடுப்பாங்க, டெரரிசம்க்கு அகேன்ஸ்டா ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் காத்திருந்து காத்திருந்து பார்த்தோம். ஆனா பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதத்தை எதிர்க்கிறதுக்கு ஒரு நடவடிக்கையும் பண்ற மாதிரி தெரியல. அப்பவே எங்களுக்கு வந்து புரிஞ்சு போச்சு பாகிஸ்தானுக்கு பயங்கரவாதம் எந்த அளவுக்கு முக்கியம்னு சொல்லி. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பயங்கரவாதத்தை எப்படி பாக்குறாங்க அப்படின்னா ஒரு பிரெட் அண்ட் பட்டர் மாதிரி வந்து பாக்குறாங்க அப்படின்னு இந்த மாதிரி பாகிஸ்தானை விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம நம்ம பிரதமர் மோடி அவர்கள் பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய வார்னிங்கை வந்து கொடுத்திருக்காரு. என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தான் மக்கள் வந்து பயங்கரவாதத்தை ஒழிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து முன்னேறி வந்து வரணும். ஏன்னா பயங்கரவாதம் தான் வந்து பாகிஸ்தான் ஒரே குறிக்கோளா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க நாடு நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னா அன்றாட அவங்களோட சாப்பாடை நிம்மதியா வந்து சாப்பிடணும், நிம்மதியான வாழ்க்கையை வந்து வாழணும்.
அதை விட்டுட்டு எங்களுக்கு எதிராக பயங்கரவாதிகளை ஏவி விடுறோம், இந்தியாவை எதிர்க்கிறோம்னு சொல்லி தேவையில்லாத வேலையை பாகிஸ்தான் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்ககிட்ட புல்லட் ரெடியா இருக்கும், நீங்க வந்து கவனமா பார்த்துக்கோங்க அப்படின்னு இது மாதிரி நம்ம பிரதமர் மோடி அவர்கள் பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய வார்னிங்கா வந்து கொடுத்துருக்காருங்க. இந்த ஒரு விஷயத்துல கூட ஒரு சில பேர் பிரதமர் மோடியை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா இது, ஒரு நாட்டு பிரதமரா இருந்துகிட்டு இந்த மாதிரிலாம் பேசலாமா? பிரதமர் மோடி பேசுனது தப்புப்பா, புல்லட் ரெடியா இருக்கு, அப்படி ரெடியா இருக்கு, இப்படி ரெடியா இருக்குன்னு பேசுறாரு, இவர் பேசுனது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்க உள்ள ஒரு சில பேர் முட்டு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன், இப்ப நம்ம நாடு மேல பயங்கரவாதிகளை ஏவி விட்டு வேடிக்கை பார்த்தா நம்ம என்ன கையை கட்டிட்டு சும்மாவா நிக்க முடியும்? அவங்க ஒரு அடி அடிச்சா நம்ம ரெண்டு அடி சேர்த்து தானே அடிக்க முடியும். அதனால பிரதமர் மோடி அவர்கள் முன்னாடியே வந்து வார்ன் பண்றாரு, பாத்துக்கோங்கப்பா, நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு இருந்தா பரவாயில்ல, தேவையில்லாம எங்களை சீண்டிங்க அப்படின்னா எங்க கிட்ட எல்லா விஷயமும் ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்லி முன்னாடியே வார்ன் தானே பண்றாரு. இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்திருக்குங்க. இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் india pakistan பிரச்சனை முடிஞ்சு போச்சு, நம்ம நம்மளோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் என்ன வைத்தறிச்சல் அப்படின்னா, இந்தியா வந்து சும்மா பாகிஸ்தானுக்கு எதிராக சண்டை போட்டிருந்தா கூட பரவாயில்ல, ஆனா நம்ம சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து பண்றது இது மாதிரி பாகிஸ்தான் அடிமடியிலே வந்து கை வச்சிட்டோம். இதனால பாகிஸ்தானால ஏத்துக்கவே முடியல. பழைய நிலைமைக்கு எல்லாமே வந்து மாறணும், மொதல் எப்படி சிந்து நதி நீர் ஒப்பந்தம் இருந்துச்சோ இப்போ அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி படாத பாடுபடுறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பழைய மாதிரி இருக்கணும் அப்படின்னா பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றதை வந்து நிறுத்தணும். அந்த மாதிரி நிறுத்தினாலே சிம்பிள் ஈஸி, இந்தியா வந்து எல்லா விஷயத்தையும் சரி பண்ணிடுவாங்க. அதை விட்டுட்டு நாங்கள் பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றதை பண்ணிட்டே தான் இருப்போம், ஆனால் இந்தியா மட்டும் எங்களுக்காண்டி எல்லா விஷயத்துலையும் இறங்கி வரணும் அப்படின்னா எப்படிங்க இந்தியா வந்து இறங்கி வருவாங்க? இப்போ இதனால தான் பாகிஸ்தான் வந்து உலக அரங்குல இந்தியா மேலே ஒரு நெகட்டிவ் இமேஜை கிரியேட் பண்ணுறதுக்காண்டி பல விஷயத்தை வந்து முயற்சி பண்ணுறாங்க. இப்போ பாருங்க, பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் துருக்கி, ஈரான் இந்த ரெண்டு நாடோட நிறுத்தாம தஜிகிஸ்தான் அந்த நாடு இந்த நாடுன்னு சொல்லி எக்கச்சக்கமான இஸ்லாமிய நாடுகளுக்கு பயணம் செய்ய போறாரு. அங்க போய் இதே விஷயத்தை தான் வந்து பேசுவாரு. நாங்க வந்து இந்தியாவை பேச்சுவார்த்தைக்கு வந்து கூப்பிடுறோம், பேச்சுவார்த்தைக்கு ரெடியா இருப்போம் அப்படின்னு சொல்லி இதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்லுவாரு. இவங்க பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டா நம்ம இந்தியா வந்து போயிடுவோமா? நம்ம பிரதமர் மோடி அவர்கள் அப்ப இருந்து இப்ப வரைக்கும் என்ன ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு, பயங்கரவாதமும் பேச்சுவார்த்தையும் ஒன்னா நடக்கவே நடக்காது, நீங்க ஃபர்ஸ்ட் பயங்கரவாதத்தை கைவிடுங்க, நாங்க உங்க கூட பேச்சுவார்த்தைக்கு வரோம் அப்படின்னு சொல்லி எத்தனையோ தடவை நம்ம வந்து சொல்லிட்டோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான் இந்தியா கூட பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னா பயங்கரவாதத்தை வந்து கைவிடணும். இப்ப ஏன் வந்து எல்லா நாடுக்கும் வந்து பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் போயிட்டு இருக்காருன்னா, இப்ப பாருங்க, நாங்க வந்து இந்தியாவை கூப்பிட்டோம், இந்தியா தான் பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டாங்க, இந்தியா தான் தேவையில்லாம எங்களை எதிரியா பாக்குறாங்க அப்படின்னு உலக அரங்குல இந்தியா மேல ஒரு நெகட்டிவ் இமேஜை கிரியேட் பண்றதுக்காண்டி பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் படாத பாடு பட்டுட்டு வந்துட்டு இருக்காருங்க. ஆனா இவர் என்னதான் இந்த மாதிரி முயற்சிகளை எடுத்தாலும் அந்த முயற்சிகள் எல்லாமே வீணாதான் போகும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.